அன்பார்ந்த கடவுர்த்தி நேர்களை கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன் குரோதி வருடம் ஆணி மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதம் ஜூன் பதினைஞ்சு முதல் ஜூலை பதினாறு வரைக்கும் உள்ள காலம்தான் இந்த ஆணி மாதம் வசந்த காலம் பேர் அடிக்கிற எல்லாம் குறைஞ்சி போய் நன்ன குழு குழுன்னு இருக்கணும் அந்த காலத்தில் கிரகணங்கள் அதுக்கு ஏன்னா மாதிரி இருந்தாதான் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும் அதுக்கு மாதிரி கிரகணிகள் ஆணி மாதம் தான் சூரியன் இருப்பார் அவர் கூட யாருக்காருன்னா சூரியன் புதன் இருப்பாங்க சூரியன் புதன் சுக்கரன் சூரியனோட புதன் சுக்கரன் இருப்பார் ஆணி மாசம் சொல்லக்கூடிய மிதனத்தில் ராகு எப்போதுமே மிதனத்தில் இருக்கார் கேது எப்போதுமே கண்ணியில் இருக்கார் இப்போதைக்கு அவர் நகரது குரு விஷபத்தில் இருக்கார் விஷபத்தில் குரு இருக்கும்போது செவ்வாய் மாத கடைசியில் தான் அங்கே வருவார் இப்போதைக்கு வரப்போவதில்லை இல்லை மாத கடைசியில் தான் வருவார் செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு முன்னாடி அந்த சூரியனோட மிதனத்துக்கு சூரியனோட இருக்கிற புதனும் சுக்கரனும் மெதுவாக கடகத்துக்கு வந்துடுவாங்க சுக்கரன் முதல்ல ஒரு சுக்கரன் முதல் கடகத்துக்கு வந்துடுவார் அதுக்கு பிறகு அதாவது இரு இருபத்தி மூணாம் தேதி ஆணி இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ் ஜூலை செவன்த் அன்னைக்கு கடகத்துக்கு வந்துடுவார் சுக்கராச்சாரியார் அதற்கு பிறகு ஒரு பதினோரு நாள் கழித்து புதனும் வந்துடுவார் இந்த சுக்கரனும் புதனும் ரெண்டும் பிரியாது ஒன்றா இருந்து பண்ணால் தான் நமக்கு சௌரியமான வாழ்க்கை கிடைக்கும் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும் இல்லைன்னா திராட்டில் விட்டுட்டு இந்த வரனை பார்த்து கொஞ்சம் வெளியில் இருக்க வரைக்கும் இந்த பார்த்து சொல்லிட்டு விட்டுட்டு போனால் நம்ம கதை அந்த ஓரமாகும் அதனால தான் ரெண்டும் ஒன்றா இருக்கணும் அந்த சூரியனை திராட்டில் விட்டாங்க அந்த ராவுக்கு கேந்திரம் அதே மாதிரி கேதுக்கு கேந்திரம் சூரியன் எப்போதுமே கேந்திரத்தில் மட்டும்தான் யோகங்கள் வரும் யோகங்கள்ன்றது உங்களுக்கு வேணால் சுகமாக வாழ்க்கையை அனுபவிக்கலாம் ரெண்டு வித யோகங்கள் இருக்குது அபயோகம்னு ஒன்று இருக்குது அது யோகங்கள் நமக்கு அவயோகமாக மாறிவிடும் அந்த காலத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம் நெருப்பு பக்கத்தில் போய் ஃபு பக்கத்தில் இருந்து சுடுறதே சுடுறதே குதிக்கிறதேன்னா நம்ம தான் போவோம் விலைக்கு தான் வரணும் முடியுமா அதே மாதிரி நாடு நம்பி வாழ்ந்துட்டுருக்கோம் நாடு நம்ம மக்கள் நம்பி வாழ்ந்துருக்கோம் இந்த நாடு எப்படி ஆக போகுதுன்னா ஒரு நிலைமைக்கு ஒரு ஏற்படுத்துக்கு ஒரு சிரமான அரசு வரத்துக்கு என்ன முயற்சிகள் உண்டோ பழையன கலைந்து புதிய தோற்றம் அடிக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் வரும் அப்போ தான் வியாபாரம் பண்ண முடியும் நம்பி வா முதல் போட முடியும் நம்பி வாழ முடியும் நம்முடைய நம்பிக்கைக்கு இதை பாத்திரமாக எல்லோரும் இருக்க முடியும் உறவுகள் மேம்படும் நல்லது கொள்ளாத சரித்துக்கொண்டால் நடக்கணும் இல்லையா அதே மாதிரி அதனால் விஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஆணி மாதம் இருபத்தி தேதி தான் போகிறார் கடைசியில் பிரமாதமாக இருக்கும் ஏன்னா செவ்வாய் மேஷத்தில் இருக்கிற வரைக்கும் தப்போ தொல்லை இந்த வருஷம் ராஜா புரோதிகம் வருஷத்துக்கு ராஜா அவர் தான் அதை ராஜான்னா எப்படி இருப்பார் சுவார்த்தியமான ஒரு ஆள் ராஜா வந்தான்னா தான் முட்டாளாகிடுவீங்க அதே சாணக்கியன் அட்டிசி நொறுக்கி வந்த பிறகு உதவாயின பிறகு ராஜா மாதிரி வந்து பண்ண பிறகு புத்திசாலிதான் பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியல எதுவுமே அது மாதிரி அத்தனை நிலையை தந்தாவது மாற்றிக்கிறோம் சனீஸ்வரன் நாலாம் தேதி அதாவது ஆணி அஞ்சாந்தேதி கும்பத்தில் இருக்க சனீஸ்வரன் வக்கரம் ஆவார் வக்கரமானான்னா உடம்பில் வலு போயிடும் பலம் போச்சுன்னா நோய்கள் வரும் மனவியாதி வரும் செல்லா யாதியும் வரும் உறவுகள் கிடும் சர்வீஸ் பண்ண முடியாது ஜீவனத்துக்கு உழைச்சி வாங்க முடியாது இப்படி எல்லாம் மருந்துக்கும் அதுக்கும் கேவலமான ஒரு இதுக்கும் போகக்கூடிய நிலைமாயிடுச்சுன்னா உடம்பை எப்படி பாதுகாக்கிறது முடியாது இல்லையா அந்த நிலையில் வரும்போது தான் நமக்கு நல்லது நடை நடக்கும் சனீஸ்வரர் கொஞ்சம் அடங்கி இருக்கக்கூடிய நிலைமை அப்படிதான் தான் முட்டாள்கள் இல்லாத சமுதாயம் உண்டாகணும்னா கொஞ்சம் நம்ம அந்த சாத்தியமாக இருந்தால் தான் முடியும் சாத்தியம் இருக்கும்போது தான் மூளையே வேலை செய்யும் அதனால் ரொம்ப சிறப்பான அம்சம் அது இந்த காரத்தில் வரும்போது எதுவுமே எதுவுமே போ உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாத போயின்றுக்கு அத்தனையும் போய் அதெல்லாம் அந்த பீட் டிராகர் போட்ட மாதிரி நான் ஒரு அளவு வந்து நம்மளும் வாழ முடியும் எல்லாேருமே தேங்கி நாட்டில் வாழ முடியுமா கத்தி கவடம் வச்சுட்டு எல்லாேருமே இஷ்டத்துக்கு எப்படி வேணால் வாழ முடியுமா எப்போ வியாபாரம் பண்ணால் நாலு காசு வரணும் புனத்தை பிடுங்கின்னு போய் அது நாசம் பண்ணிட்டு இது பொய்ச் பொய்ஸ்லாம் போட்டுட்டு தொல்லை பண்ணிட்டு வாழ விடாத சமுதாயத்தில் அதுக்கு ஒரு முடிவு வேணாமா இந்த மாதம் அந்த முடிவு வரும் சொல்லி அடுத்து ஒவ்வொரு ராசி பலன்களை பார்ப்போம் சார்ந்த நேர்களே ஆணி மாத பலன்கள் பார்க்கும்போது மிதன மிதனத்தினுடைய முக்கியமான தலைவர் அவர் தான் சுகஸ்தானாதிபதி ராசி அதிபதி புதனும் அயனசைனபா இவரும் பூர்வ புண்ணாதிபதி அவரே பூர்வ புண்ணாதிபதி புதனத்துக்கு சுக்கராச்சாரர் இந்த ரெண்டும் ஒன்றா உட்காந்துட்டுருக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒன்று மாமா இன்னொன்று மச்சான் ல்மிகளாட்சியமாக இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மியினுடைய தான் இந்த புதனுங்கிடையாது அந்த யார் அது சுக்கராச்சியர் யாருன்னா லக்ஷ்மியோட சகோதரன் இது ஏன் நான் சொல்கிறேன்னா புதனாக இருக்கிறதுனால கடவுள்லிச்சிடாதீங்க அத்தனை பேருமே சிவ தாத்பரியும் உலகம் ஏங்கணும்னா காலப்புருஷன் என்ன பண்ணுறான்னா சொர்க்கம் மாதிரி அமைக்கக்கூடாது சொர்க்கம் மாறி இருக்கணும் அவ்வளோதான் ஃபுல்லாக டம்ப் பண்ணி போட்டு பின்னி எடுத்துடுவானுங்க ஏன்னா சரீரத்துக்குள்ளே ஆசைகளை கொடுத்துட்டு நாய் மாதிரி லோலும் அலைய வச்சுருவான் மனசுல வியாகுலம் கொடுத்துட்டு இருக்கிற காரியத்தை கெட்டுடுவான் இது ஏன் அப்படி பண்ணுறான்னா இது கர்ம பூமி வச்சுக்கோங்க எதுவுமே பரமனண்ட் நிரந்தரமான ஒரு முடிவு எல்லாம் கிடையாதுங்க ஒன்று போக இன்னொன்று முளைக்கும் அதனால் தயவுசெய்து நமக்கு மனுஷனுக்கு மூளை கொடுத்துருப்பானா அந்த மூளையும் பயன்படுத்த முடியாது அறிவு பிசகி தான் போகும் இந்த மாதம் எதுக்கு ப்ளூ சோல்டர் பீடிக்கு போடுறேன்னா இந்த மாதம் உங்களுடைய சாமர்த்தியம் அறிவுக்கு ஒரு போட்டி வச்சிருக்கார் பகவான் அதை சங்கரமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் வியாபாரத்தில் ஈத்து மூடாத அளவுக்கு தான் மோசமான நிலவுகள் விரையும் நீங்கள் தான் பார்த்து புத்தி பயன்படுத்தி வந்து நிலைமை தகுந்த மாதிரி எப்படிலாம் செயல்படுறோமோ அப்படி பண்ணிங்கன்னா நீங்களே திடீர் பணக்காரனாயிடலாம் அது ரொம்ப சாமர்த்தியம் அரசியல் வட்டாரங்கள்லாம் மூக்கை நுழைக்காது நல்லது நமக்கு வேண்டிய காரியம் ஆகணும் புரியுங்களா அவ்வளோதான் அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய அந்த நிதனத்தினுடைய பூர்வ விதியே சுக்கராச்சாரியர் அழகாக விட்டுருக்கார் கூடயே உட்காந்துட்டு கடகத்தில் வந்து உட்காந்து ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு கூடையே புதனும் உட்கார்ந்துருக்காரு ரெண்டு பேரும் டீம் ஒர்க்கை உட்காந்து பண்ணிட்டுருக்கு அப்புறந்தான் செவ்வாய் இருக்கார் அவங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிகாரியும் லாபஸ்தானம் அதிபர் செவ்வாய் மெதுவாக மானி மாத கடைசி இருபத்தேழாந்தேதி மானி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் மெதுவாக கழண்டு விஷபத்துக்கு வருவார் அப்போ குருமங்களை இவ்வளோ கொடுப்பார் இதெல்லாம் இந்த மாதம் ராகு கேது கவலையே பட வேண்டாம் அந்த பக்கம் பார்த்தோன்னா தெற்கு பக்கம் பார்த்தோன்னா ராகு உந்திருப்பான் கேந்திரம் இந்த பக்கம் பார்த்தோன்னா கேது கேந்திரம் இருப்பார் நாலாம் கேந்திரம் அது பத்தாம் கேந்திரம் அவங்க தயவில்தான் நம்ம அதை ஃபுல்லாகவே செக்யூர்டு உங்களுக்கு ராவு கேதுகள் மூலம் தான் பெரும்பாலுமே உங்களுக்கு நெட்ஒர்க்கில் தான் எல்லாமே பிரமாணம் போகும் இன்னும் லாஜிஸ்டிக் சர்வீஸ் சொல்லக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் பேக்கேஜ் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் என்ன தான் நல்லா இருந்தாலும் கூட நமக்கு பொறுத்த வரைக்கும் கன்சூமரி உபயோகிப்பாளர் பயணிட்டார் அதெல்லாம் எதையும் இல்லை ஏன் அதிகம் இல்லை ஒட்டேஷனுக்கு பணம் ஒருத்த குறிப்பிட்ட இருக்கும் மற்றவர்கள் கிடையாது அப்படின்னா அர்த்தம் வியாபாரம் எப்படி நடக்கும் அதனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் நம்ம பொறுத்த வரைக்கும் இது எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளித்து கொண்டு வரத்துக்கு வழி கொடுப்பார் ஆனால் ராகு கேதுக்கள் நேர்மையான வழியில் சென்றது சர்த்தனுமே கிடையாது அது உங்கள் சாமர்த்தியம் அதனால எல்லா பக்கத்துலையும் நமக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல வந்தால் பிஸ்னஸ் மேன் யாருன்னா மிதரம் பீப்புள் தான் அதனால் இத்தனை அளவுக்கு இருக்கும்போது சூரியன் இந்த மாதத்து தலைவர் அங்கேயே உட்கார்ந்துட்டுருக்கார் அதில் கவரையும் இல்லை ஸோ சூரியனோட இந்த மாதம் மிதன மாதத்தில் கூட சூரியனோட புதனும் சு புதனும் சுக்கள்னு உட்காந்துருப்பாங்க அது எவ்வளோ பெரிய யோகம் பார் தான் இந்த மாதம் அறிவு பயன்படுத்தக்கூடிய மாதம் சாஃப்ட்னஸ்ஸு பேசுகிறது தாய் தாய்க்கொலுத்தன்னு தெரியும் எப்படிலாம் பேசணும் எப்படிலாம் வரணும் எப்படிலாம் முட்டாளாக்கணும்னு தினம் எவ்ரி திங் அதனால் எப்படி காலை வருடணும் அப்படியே காலை சேவிக்கிற மாதிரி சமுதிரம் காலை வீ கால் காலு இல்லைன்னா கீழே ஊந்துருவோம் அவ்வளோதான் அதே மாதிரி க்ரூப் இல்லாத பண்ணிட்டாலும் தானாக பொத்துன்னு ஊந்துருவோம் புத்தியை மயக்கிறது இங்கே க்ரூப்புன்னா புத்தி மயக்கிட்டன்னா எல்லாம் காரியம் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான தர்ம சங்கடம் சந்தித்து தான் ஆகணும் அதில் நீங்கள் அவங்க சாமர்த்தி காட்டிட்டு போட்ட போட்டா போட்டியில் ஜெயிச்சு காட்டுவீங்க அதுதான் பிசினஸ் அப்போ ஏற்ற அதிகமாக இருக்கும் குழந்தைகளுடைய அட்ராக்ஷன் நிறைய அதிகம் வெளிவட்டாரத்தில் அட்ராக்ஷன் நிறைய இருக்கிறதுனால குழந்தைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் க தவறான வழியில் போகிறதுக்கு வழி இருக்குது நீங்கள் தான் பார்த்துட்டு பசங்களை கூடவே எப்போதும் அதிக ஷேர் பண்ணிக்கணும் ஆக்டிவிட்டிஸ் பெரும்பாலும் குழந்தைகளுக்கு அதிகம் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை யாருமே அதுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகளோடு எங்கேயோ போய் கொஞ்சம் ஷேர் பண்ணி என் வாழ்க்கையில் இருந்தாலும் சாதிக்கிறது தவிர அதை அனுபவிக்கிறதுக்கு பேரண்ட்ஸுக்கு கொடுப்பினர் இல்லை பாதி பேருக்கும் அதனால் அது தவறான வழியில் போட்டு பல காரணங்கள் இருக்குது அதில் நீங்கள் தான் பார்த்து உடனிருந்து அது வழிகாட்டியாக இருக்கணும் பணமே பிரதானம் இல்லை அதுன்னு சொல்லிடுறேன் பணம்தான் பிரதானம் அப்படின்னு நினச்சேன்னா குழந்தைகளோட வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கை பிரகாசிக்க முடியாது கொஞ்சம் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் உணர்ந்து செயல்படணும் குடும்பமாக இருக்கணும் நம்ம மருத்துவர்களில் குடும்பத்தோடு வழி வழிபடணும் அது அங்கே இருக்குன்னா வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை ஒரு அப்படி அப்படிலாம் குடும்பம் இல்லை தாய் தந்தை எங்கேயோ இருப்பாங்க அது எங்கேயோ சம்மந்தமெல்லாம் இருக்கிறது அது அப்பா அம்மா கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் அதனால் யாராவது எங்கெங்கோ இருக்கிறது குடும்பம் இல்லை வெற்றிடம் உண்டான வாழ்க்கையில் பாரம்பரிய இதெல்லாம் போயிடும் தன்னால் தயவுசெய்து நீங்கள் கூடுமான இருக்கும் பகவத் ஆராதனை செய்கிறது நல்லது அது கிருஷ்ண ஆராதனை இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானது அப்போ தான் நமக்கு வெளியில் வர முடியும் ஏன்னா சொத்து அவருது மகாபாரத் சொல்கிற சொத்து என்னோட பாவம் தெளிவாக சொல்கிறார் ஆனால் இந்த தெளிவாக நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கும்போது வைடு ஒரே போட்டி கவலை இல்லை இந்த நாடு மட்டும் அப்படி தான் பாரத பூமி மட்டும் தான் அப்படி இந்தியா இல்லை வெள்ளக்காரம் வச்சு பேர் பாரத் தான் பூமியே அதனால் இப்போ ஏற்பட்ட இடத்துல இருக்கும்போது பாகிஸ்தான் நல்ல லாபஸ்தானம் பொறுத்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த செவ்வாய் தான் நான் நாட்டுக்கு ராஜா கவலையே இல்லை எப்பொழுதுமே தேவை அப்படின்னு உண்டாக்குறதுக்கு ஒரு காரணக்காரம் இருக்கணும் தேவை அதிகமாக உண்டாக்குறதுக்கு காரணக்காரத்தை செவ்வாய் செஞ்சிருவார் ஏன் இப்படி செய்வா செய்கிறாருன்னா நமக்கு தேவை உண்டானோம் அவ்வளோதான் டாக்டரு ஏன் நிறைய வியாபாரம் வரணும்னா நிறைய பேஷண்ட் உண்டாக்கணும் நிறைய மருந்து பொழு வைக்கணும்னா புதுசாக யாதையே உண்டாகணும் உண்டாக்கப்படணும் இதெல்லாம் நமக்கு பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி சர்க்கரை அப்படி இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சமுதாய மாற்றம்லாம் கொண்டுறது இந்த மாதிரி மாற்றம் ஒன்றும் தான் நம்ம எங்கே வாழ்கிறது வாழ்ந்துதான் இருக்கும் ஸோ அப்பேப்பட்ட காலகட்டத்தில் தாண்டி வந்துவிட்டோம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உச்சமாக போயின்ட்டுருக்கு இந்த மாதத்தில் வெளிவட்டார்பாக்கங்கள் அவ்வளோ ஏற்படையதில்லை அதே மாதிரி வியாபாரங்களில் சாமர்த்தியம் தான் செயல்படலாம் அதிக அளவு ஓவராக கொண்டு நீங்கள் வெஸ்டர் எக்ஸாம் பண்ண இது பண்ணால் பரவப்படுத்தி பரவல் படுத்தினா கொஞ்சம் கை இற பணம் இழக்க வேண்டியிருக்கும் அதனால் கிரெடிட் ஸ்கீஸ் சொல்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருக்கும் அதுவே முதலாளி தொழிலாளி உறவுகள் கசக்கும் சாமர்த்தியம் செயல்பட்டு காரியத்தை முடிச்சுக்கோங்க டைம் எலிமெண்ட்டு முக்கியம் உண்டு ஆனால் டைம் எலிமெண்ட் பாதிக்கும் ஆனால் பின்னளைவுகள் சந்திக்க வேண்டிய ஒரு காலங்கள் இருக்கிற இந்த மாதம் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது இது சொல்ல வேண்டியிருக்கு ஏன் சொல்லணும்னா ஆன பிறகு சொல்லி பிரயோஜனம் இல்லை பண்ணுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளங்கள் ஃபேஸ் பண்ணணுன்ற அளவுக்கு இந்த மாதம் அமைப்பு இருக்குது அதுக்காக சொல்ல வர்றது அதனால் இங்கே கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இந்த மாதம் பண்ணணும்னா அந்த பிரச்சனையை ஒன்றும் இல்லை வருமானத்துக்கும் தொழிலுக்கும் ஒன்றும் பிரச்சனை நல்லாவே இருக்கும் பசங்க நல்லா ஷெயின் பண்ணுவாங்க படிப்புல சில ஷெயின் பண்ணுவாங்க பூன் பிடிங்க கிடையாது அது நைர்வை நம்பி விடலாம் ஆக திருமண பாக்கியங்கள்லாம் நீங்கள் இப்படியே ஓட்டின்னு நடக்காது தானாக முடிஞ்சிடும் அந்த காலத்திலலாம் வந்து அஸ்ட்ராலஜிக்கு இம்பார்ட்டன் உண்டு ஆனால் ஒரு செய்தில் அதுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பை உண்டாக்கிட்டு அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க அவ்வளோதான் அது எப்படி அப்படி தான் அதுவே முடிச்சுக்கும் அந்த மாதிரி அமைப்பு தான் கோச்சாரம் உண்டாக்கியிருக்கு இந்த சப்தமாகி சொல்லக்கூடியவரு புதனோட குடும்பத்தோடய உட்காந்து குடும்பத்தை சொல்லக்கூடிய அந்த புதன் அவரோட உட்காந்து வீரியஸ்தானத்தில் உட்காந்துரு வீரியஸ்தானம் தான் முக்கியமான எல்லாத்துக்குமே அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் வீரியஸ்தானந்தான் தூண்டியலாக இருந்து செயல்படுத்திடும் அதுக்கு வந்து முடிச்சுடுறாங்க உட்காந்துடுறாங்க கவலையே இல்லை துடிஞ்சி இறங்கிடுவாங்க அதனால் தனக்கு வேண்டிய கணவனோ வளனோ வதவியோ அவங்களே தேர்ந்தெடுத்து காலத்தில் ஒரு காலத்தில் உள்ள ஃபோர்ஸ்னால சீக்கிரமாக திருமண பாக்கியம்லாம் கிடச்சிடுறது பா பூர்வப்புண்ணாகி சொல்லக்கூடியவர் சொல்லக்கூடிய மீனத்துக்கு சுக்கராச்சாரியர் தான் அவர் வந்து சுகஸ்தானாக இப்படி சொல்லக்கூடிய அதுக்கூடும் வீரிஸ்தானத்துலேயே உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்தில் திருமண பாக்கியம் மட்டும் இல்லை திருமணம் மாணவர்களுக்கு உட்காந்து பாக்கி உண்டுது பிரிஞ்சு போனவங்கெலாம் ஒன்று சேருவாங்க இல்லை ஒன்று சேர்த்துட்டுருவாங்க ஒன்று மரியாதை நீ வந்து உட்கார மட்டும் தான் பண்ணு இல்லைன்னா வேறு கல்யாணம் பண்ணி முஞ்சிரும் ஆக தாவாக்கள்லாம் சீக்கிரம் நிறைவேறிடும் சொத்து பொத்துக்கள்லாம் வில்லங்கம் போயிடும் இதெல்லாம் உண்டு அப்பேப்பட்ட சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பை தான் எப்படி போனாலுமே பழையபடி நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உண்டாக்கலானா இல்லையா அந்த அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறதுனால மிதன மிதன நேரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணலாம் வெளிநாட்டில் போகிறவங்களுக்கு நம்ம தொடர்புள்ளவர்களுக்கு நல்லாவே வியாபாரம் ஆகும் பிரச்சனை இல்லை கொஞ்சத்துக்கு கொஞ்சம் காஷனாக இருக்குது நல்லது ஏன்னா எப்போதுமே ஒரு மோகம் ஆசை பொருள் வேணும் தலை வந்து எப்படி தான் ஏமாற்றணுமோ அப்படிதான் ஏமாற்றக்கூடிய தூண்டுதல் உண்டாருது இக்கிட்ட இல்லைன்னா திருடணும்னு எண்ணத்தை கொடுக்கும்போது அது பட்டினியில் சாகணும்னு அவசியம் இல்லை எப்படி பண்ணால்னா துணி போ துணிச்சலில் கூட செயல்படுத்து காலம் அது அதனால் ஏமாந்து போகாமல் இருக்குது நல்லது நம்ம பிரெயின் வாஷ் பண்ணிக்கூடிய அமைப்பு நிறைய இருக்குது அதனால் நீங்கள் தான் பார்த்து செயல்பது இந்த மாதம் நல்லது ஏன் அப்படி சொல்கிறீங்க சொல்கிறீங்கன்னு கேட்குறேன் எல்லாம் நல்லா நல்லா சரக்கு சனிசவன் வக்கரம்லாம் ஒத்துற உக்காரையே ஆறாம் வீட்டு அதிகாரி சுக்கர அனேதா அவர் நல்லா வீரத்தில் உட்காந்துருக்கான்னா அகலக்கால் விரிச்சிடுவார் கிரெடிட் எக்ஸ்போசரு துணிஞ்சு அறிஞ்சிட்டா வருமானம் வராது ஓரளவுக்கு வந்துன்னா அது அவ்வளோ போட்டு இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை திஸ் நாட் ரைட் டைம் டு இன்வெஸ்ட் டு எக்ஸ்பேண்ட் பிஸ்னஸ்ஸு அது இந்த அந்த ஐடியா கொடுக்காது வெளித்தோட்டல் பார்த்து போ மோகிச்சு மேமாந்து போடுவீங்க அதுதான் பள்ளத்தில் விழுறதுக்கு தான் காரணம் பள்ளத்தை நோண்டிட்டு மேலே மூடிட்டு யானை விழ வைக்கிறான் அதே மாதிரி கேஸ் இந்த மாதம் அதனால் சூதுவாரி நிறைந்த சமுதாயத்தில் இந்த மாதம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் அதை எப்படி பயன்படுத்துன்னு சாதா பயன்படுத்தலான் அந்த அது அந்த அமைப்பில் செயல்படுறவளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஏதோ வந்தது போகுதுன்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுறாங்க அவங்களுக்கு இடர்புடு ஜாஸ்தியாக இருக்கும் அதனால தான் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட இன்வெஸ்ட் ஒரே பண்ண மாட்டாங்க யாருமே கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுவாங்க எங்கே நாசம் ஆகிடுச்சுன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது பிடிக்கின்னு போட்டு நிறைய பேர் இருப்பாங்க இந்த வேதாந்தங்கள்லாம் அங்கே ஒர்க் பண்ணும் யாரும் தலை தலையாக அடின்படுவாரு தவிர வழி இல்லை தட்டின்னு போ அப்படின்னு அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க அதனால் எதுக்கு துணிஞ்சாயிரங்க அவ்வளோ மினிமம் என்ன உண்டோ அது பிரகாரம் பண்ணுறது நல்லது இந்த மாதம் க்ரெடிட் ஸ்கீஸ் நிறைய இருக்கும் ரொட்டேஷன் நிறைய பணம் வந்தாலும் நம்ம கைக்கு வந்து சேராது ரொட்டேஷன்லேயே வந்து கைக்கு வரணும் என்ன அர்த்தம் வச்சுக்க முடியாது போயின்னே இருக்கும் பத்து மடங்கு போக முடியல அதனால் இந்த மாதத்தில் வந்து வியாபாரமும் ஒரு ஸ்டாண்டர்ட் தான் போக தவிர எதிர்பார்க்குற அளவுக்கு நீங்கள் வியாபாரத்தை ஆக பண்ண முடியாது மற்ற கிரெடிட் பீஸ்ட் கொஞ்சம் பண்ணுறது நல்லது இத்தனையும் காரணம் என்னன்னா லாபஸ்தானாக சொல்லக்கூடிய அந்த மீனத்துக்கு செவ்வாய் தான் அவர் குருவோடு செஞ்சிருந்து அயன சேனத்தில் உட்காந்து பின்னாடி பண்ணுவார் அப்போ என்ன ஆகும் அயன சேனத்துக்கு போது எல்லாம் கிளாவிஷ் ஸ்பெண்டிங் அப்படி போச்சுன்னா பிஸ்னஸ் ஆங்கள் ஒன்றுமே இருக்காது ஒரே எச்சரிக்கையாக இருக்கணும் அதனால தான் சொல்ல வந்து இந்த மாதத்துக்குள்ளாவே ஏற்ற அதிகமாக இருக்கும் காலமாக இருந்து எப்படி இருந்தாலும் வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தியாவசியிருக்காது கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்